Pandian Store சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா raaji கதிருக்கான ப்ரோமோவை தான் வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம raaji வந்து ஒருத்தனை துரத்திக்கிட்டு போனாங்க இல்லையா? சோ கண்ணனை துரத்திக்கிட்டு போனப்ப அதை வீடியோ எடுத்திருந்திருப்பாங்க இல்லையா? சோ அந்த வீடியோவை தான் நம்ம kathir பார்த்துட்டு, நீ என்ன இவ்வளவு வேகமா ஓடுற அப்படின்னு கேக்குறாப்ல. நான் வந்து ஒரு அத்லெட், என்னால வேகமா ஓட முடியும், உன்னை விட நான் வேகமா ஓடுவேன், உன்னாலலாம் என் வேகத்துக்கு ஓடவே முடியாது அப்படின்னு கதிர்கிட்ட நம்ம raaji சவால் விடுறாங்க. பாத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங் ரேஸ் வச்சு பாக்குறாங்க. அதுல சொன்ன மாதிரியே கதிரை விட raaji தான் வேகமா ஓடி வின் பண்றாங்க. இதை பாக்குற kathir வந்து பாத்தீங்கன்னா, நீ போலீஸ் ஆகணும்னு தானே விரும்பின அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நீ போலீஸ் ஆயிடு, உன் அப்பா உன் சித்தப்பா யாரை பத்தியும் கவலைப்படாத, உன்னை நான் போலீஸ் ஆக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராஜியை நம்ம kathir என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த ப்ரொமோல காமிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல இதுக்கப்புறம் என்ன, ஏற்கனவே இந்த மாதிரி சீரியல்லாம் பார்த்துருக்கோம். ராஜியை நம்ம kathir வந்து போலீஸ் ஆக்க போறாரு. ஸோ இந்த மாதிரி கண்டென்ட் தான் போக போகுது. வெயிட் பண்ணி பாருங்க.